வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. செய்நன்றி அறிதல் அதிகாரத்தில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற குறள் ஒரு மிக புகழ்பெற்ற குறள். வள்ளுவருடைய புகழ்பெற்ற வார்த்தை விளையாட்டு குறள்களில் ஒரு குறள்னு சொல்லலாம். வார்த்தை விளையாட்டுனா இதை மாற்றிலாம் வைக்க வேண்டாம், அதில் இருக்கிற ஓசை நயம் வந்து இந்த குறளை படிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. எளிமையான குறளும் கூட தான் புரிந்து கொள்வதற்கு. நன்றி மறப்பது நன்றன்று. ஒருவர் நமக்கு செய்த நன்மையை, நல்ல விஷயங்களை, நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டிய விஷயங்களை நன்றி மறப்பது நன்றன்று, அவற்றை மறந்து விடுவது நல்லதற்கு அல்ல. நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. எதெல்லாம் வந்து நல்லது இல்லையோ அதையெல்லாம் அன்றே மறப்பது நன்று. ஒரு நாள் ஒரு கணம் தாமதிக்காம அன்றே மறப்பது நன்று. இந்த குறளை அவர் டைம்ல தான் சொல்றார். எது நல்லது, அந்த நம்ம என்ன பண்ணணுங்கிறத டைம் ஸ்கேலில் தான் சொல்றார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு குறளில் கூட சொல்லியிருப்பார், எழுமையும் உள்ளுவர் அப்படின்னு சொல்லி. எழுமையும் ஏழு பிறப்பும் உள்ளுவர்னு. ஒருவர் நமக்கு செய்த நன்மையை ஏழு ஏழு பிறவிக்கு நினைச்சு பார்க்கணும், அப்படின்னா மறக்கவே கூடாது அப்படின்னு சொல்றார். நன்றி மறப்பது நன்றன்று. நல்ல விஷயங்களை நீ உனக்கு நீ நினைவு கொண்டு இருக்க வேண்டிய நன்றியை மறந்து விடுவதுங்கிறது நல்லதுக்கே இல்லை. நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. எது நல்லது இல்லையோ அதை உடனே மறந்துடணும் அப்படின்றார். அன்றே மறப்பது நன்று. இன்னும் ஒரு நாள் இரவு கூட காத்திருக்க கூடாது. நல்ல விஷயங்கள் இல்லாதவற்றை உடனே அதை உன்னுடைய நினைவுகளிலிருந்து ஒதுக்கிடணும். மறப்பது நன்று. மன்னிப்பதை விட மறப்பது நன்று. ஏன்னா பொறை அதிகாரத்தில் கூட இது மாதிரி ஒரு குறள் வரும். இப்போ ஒருவர் மறப்பதுங்கிறது, ஒருவர் செய்த தவறை நாம் மறந்து விடுவதுங்கிறது வந்து அவரை மன்னிப்பதை விட மேலானது அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா, ஏன் வந்து மறக்கணும், ஏன் நினைவில் வச்சுக்கணும், ஏன் மறக்கணும்னா, இது மனித மனத்துடைய ஒரு உளவியல் நுட்பம் அதில் இருக்குன்னு தோணுது. ஏன்னா எதையுமே பெருக்கக்கூடியது மனம். ஒரு வெண்முரசு நாவலில் ஆசிரியர் ஜெயமோகன் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், நிஜமாவே ஒரு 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 செயல் நடக்குது அப்படின்னா, உலகத்தில் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா, இப்போ நம்ம ஒருத்தர் சொல்ல ஒரு கதையை கேட்குறோம் அப்படின்னா, அந்த இடத்துல அந்த நிகழ்ச்சி நிஜமாவே ஒன்று நடக்குது அப்படின்னா, அது அங்கே ஒரு விஷயம் நடக்கிறது இல்லை. பார்க்குற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதையை கேட்குறாங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு வெர்ஷன் இருக்குது. அவங்க அதில் அவங்க என்ன எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது வந்து It's infinite. நிஜமாவே ஒன்று நடக்குது அப்படின்னா அது எது நிஜம் அப்படின்னு பார்த்தா ஒரு சிங்கிள் ட்ரூத் ஒன்றும் கிடையாது. பார்க்குற ஒவ்வொருத்தனும் அவனவன் ஆங்கிள் இருந்து எதை எடுத்துக்கொள்கிறானோ அதுதான் அந்த ட்ரூத் அப்படின்னு. ஒரு truth is multifaceted because of that, right? ஏன்னா ஒரு உண்மைன்னு ஒன்று இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தை பார்ப்பவன் அவனுடைய பார்வை கோணத்திற்கும் அவனுடைய மனநிலைக்கும் தகுந்தாற் போல அதை எடுத்துக்கிறாங்க. அப்படி எடுத்து வைக்கப்பட்ட உண்மையை மனம் என்ன பண்ணுது அப்படின்னா பெருக்கிக்கிட்டே இருக்கு. அது உண்மையாக இருந்தாலும் பெருக்குது, பொய்மையாக இருந்தாலும் பெருக்குது. பொய்மையை, அதாவது தீமையை இன்னும் அதிகமாக பெருக்கக்கூடிய தன்மை உண்டது நம்ம மனம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக பெருக்கிறோம். உண்மைக்கு வந்து ஹாஃப் லைஃப்ங்கிற மாதிரி நல்ல விஷயங்கள் கூட நம்மளால் ரொம்ப நாள் நினைவில் வச்சிருக்க முடியாது, மறந்துடுவோம். ஏதோ ஒரு கட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துடுவோம். ஸோ உண்மை வந்து ஹாஃப் லைஃப் மாதிரி ஒரு கொஞ்ச நாளில் அது கொஞ்சம் அதோடைய வீரியம் குறைஞ்சிக்கிட்டே போகும். ஆனால் பொய் வந்து நம்முடைய மனம் வந்து, ஏன்னா அது நம்முடைய செக்யூரிட்டியோட சம்மந்தப்பட்டது. நமக்கு ஒருவர் தீங்கிழைச்சிட்டாங்க அப்படின்னா நல்லதை விட தீயது வந்து 3 மடங்கு பெருசுன்னு சொல்லுவாங்க. எப்போவுமே ஒரு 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 லாஸ் இல்லது ஒரு கெயின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது லிட்ரலாக சொல்லுவாங்க, human is 3 times loss aversion than a success அப்படின்னு. இப்போ உங்களுக்கு ஒரு 100 ரூபாய் ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னா அந்த 100 ரூபாய் லாபம் வரும்போது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கோ அதை விட அது வந்து இப்போ 100 ரூபாய் இழப்புக்கும் அதே அளவு துக்கம் தானே இருக்கணும். அப்படி கிடையாது, 3 மடங்கு துக்கம் இருக்கும் அதே 100 ரூபாயோட இழப்புக்கு அப்படின்னு. அதனால நெகட்டிவை வந்து பெருக்கக்கூடியது நம்முடைய மனம். அதனால சொல்றாரு, அதை அன்றே மறப்பது நன்று. ஒரு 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 தவறு, ஒரு சரியில்லாததுன்னு நீ ஒன்று ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்ட அப்படின்னா அது உனக்கு நல்லது அல்ல அப்படின்னா அதை எவ்வளவு வேகமாக நம் மனதிலிருந்து மறக்க செய்கிறோமோ அவ்வளவு வேகமாக நமக்கு நன்மை தருவது அப்படி. ஏன்னா அதை நம்ம உள்ள வச்சிருக்க வச்சிருக்க அதை நம்ம பெருக்கிக் கொள்ள பெருக்கிக் கொள்ள நம்மளுடைய துன்பத்தை தான் நம்ம பெருக்கிக்கிறோம். அதை மறப்பது மட்டும்தான் அதை தாண்டி செல்வதற்கான வழி. மிக எளிமையாக அதை தாண்டி செல்வதற்கான வழி ஒரு ஒரு நல்ல ஒரு தவறான விஷயம் நமக்கு நடந்தால் அதை இம்மீடியட்டாக மறப்பது அப்படின்னு. நிறைய நல்ல பாடி டேக்ஸ் கவுண்ட்லாம் சொல்கிறாங்கல்ல, இப்போ இந்த ட்ராமாவோட ட்ரீட்மெண்ட்லாம் சொல்கிறாங்க, உடம்பையும் அதை மறக்க வைப்பதுங்கிறது அவ்வளோ கடினம் அப்படின்னு. ஒரு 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 தவறான விஷயம் உனக்கு நடந்துருச்சுன்னா அந்த ஷாக்ல இருந்து உடம்பு மனம் எல்லாம் வெளியே வராது அப்படின்னு, அதுலேயே தங்கி நின்றுக்கும் அப்படின்னு. அதை தான் சொல்கிறேன், இம்மீடியட்டாக அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துரு, முடிந்த அளவுக்கு வேகமாக வெளியே வந்துரு, அதை பற்றி திரும்பி பேசவே பேசாது. தவறான விஷயங்கள் நடந்தால் அதை பற்றி ஒரு நாளைக்கு மேல் பேசுவதுங்கிறது அப்சல்யூட்லி not நீடட்னு சொல்கிறார். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி நண்பர்களே.